கருணை கொண்ட பேருள்ளத்தால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 331வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்துள்ளோம். இந்த பகுதியில் அதன் தொடர்ச்சியாக 332வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். இறைவன் செய்த தவப்பயனே உலகின் நன்மைக்காக கைகேயியானவள் மந்தரையின் வார்த்தைகளை கேட்டு நடக்க வைத்ததோ என்று காலம் தனது கேள்வியை எழுப்புதல். பாடல் எண் 332. தவ இறையின் தவப்பயனே தப்பதுவே நிகழ்ந்திடவும் உவந்தருளும் செய்ததுவோ உயர் பண்பின் பகல் ராமன் தவம் பூக்க வைத்ததுவோ தருமம் அறம் நெகிழ்த்ததுவோ எவர் அறிவார் என்ற காலம் இறைவிதியாய் நகர்ந்ததுவே. இதுவே அந்த 332வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவ இறையின் தவப்பயனே தப்பதுவே நிகழ்ந்திடவும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், இவ்வுலகின் நலனுக்கான அனைத்து பணிகளையும் பெருந்தவத்தினைப் போலவே எண்ணி செய்து உலகத்தினை இயக்கி வரும் இறைவனது தவத்தின் பயனாக விளைந்த நன்மைகளே மந்தரையின் வஞ்சகம் மிகுந்த வார்த்தைகளை கேட்டு நடப்பதற்கு கைகேயியானவளை சம்மதிக்க வைத்து அந்த குற்றம் நடப்பதற்கும் ஆதரவாக இருந்து அதை நடத்தியும் வைத்ததோ, உவந்து அருளும் செய்ததுவோ உயர் பண்பின் பகல் ராமன். இறைவனது தவப்பயனே மனமகிழ்ச்சியுடன் அந்த குற்றம் நடப்பதற்கு அருள் புரிந்து துணை போனதோ, அவ்வாறு துணை போய் உயர் பண்பின் பகல் என்னும் உயர்வு மிக்க பண்புகளின் பகல் வெளிச்சம் என்பது போன்ற அளவில் உன்னதமான உயர்வினை பெற்ற பண்பு கதிரவனாகிய ராமனானவன் தவம் பூக்க வைத்ததுவோ தருமம் அறம் நெகிழ்த்ததுவோ. தவம் செய்வதற்காக அவனது தவமானது பூரணமாக பூத்து நிறைவினை அடைய வைப்பதற்காக தருமமே அறப்பூவாய் வந்து தோன்றி அறமென்னும் பூக்களின் இதழ்களை நெகிழ வைத்து அதன் வாயிலாக ராமனின் தவம் என்னும் மலரானது தனது பரிபூரண நிலையை அடைந்து முழுமையான மலராய் மலரவும் வைத்ததோ.
எவர் அறிவார் என்ற காலம் இறை விதியாய் நகர்ந்ததுவே. இவ்வாறான செயல்களுக்கான காரண காரியங்களை முழுமையாக அறிந்தவர் இறைவனை தவிர வேறு எவரும் இருக்க வாய்ப்பில்லை. ஆயினும் இதனை முழுமையாக உண்மையாக யாரோ அறிவார் என்ற கேள்வியை காலம் எழுப்பியது. காலுதல் என்னும் இயக்கம் கொள்ளுதல் என்ற பொருளுக்கு ஏற்ப எவருக்காகவும் நிற்காமல் எப்போதும் தனது கால்களால் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும் காலமானது இந்த அற்புதமான கேள்வியை எழுப்பியவாறே இறைவனே அமைத்த விதியாக தானும் நகர்ந்து தனது பணியை தொடர்ந்து செய்வதற்காக சென்றது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 333வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.